சிவகுமாராச்சோ பாவம்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் சௌந்தர்யாவை வறுத்தெடுக்க சான்ஸ் கிடைச்சா மக்கள் சும்மா விடுவாங்களா? ஸோ தரமான சம்பவத்தை செஞ்சாங்க. முதல்ல வந்த முத்து சௌந்தர்யாவை பார்த்து நீங்கள் எப்படி தான் ஏழாவது வாரம் வரைக்கும் வந்தீங்கன்னே ஆச்சரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சு பயப்படாமல் விளையாடுங்க சிவா அப்படிங்கிற மாதிரி முடிச்சாரு. அடுத்ததாக எழுந்த சாட்சினா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, கேவலமாக இருக்குது, இந்த மாதிரி அர்ச்சனை செய்ய வேற வழியே இல்லாமல் புன்னகைச்சாங்க சௌந்தர்யா. நீங்கள் அன்பாக இருக்க இங்கே வரலை அப்படிங்கிற மாதிரி சிவாவை மயிலிறகால வருடி கொடுத்தாங்க சாட்சினா. அடுத்ததாக எழுந்த மஞ்சரி, பிக் பாஸ் வீட்டை அவங்க அப்பாவோட பேக்கரின்னு நினச்சிட்டாங்க போல, அவங்க வச்சது தான் சட்டம்ன்ற மாதிரி இறங்கி அடிக்க ஐயோ அப்படிங்கிற மாதிரி வாய்க்குள்ளேயே முனகிக்கிட்டாங்க சௌந்தர்யா. ஆனந்தி சொன்ன கமெண்ட்டுக்கு பிக் பாஸே அகமகிழ்ந்து பிராவோ அப்படிங்கிற மாதிரி பாராட்டினாரு. இங்கே ரெண்டு டீம் இருக்குது, ஆனால் சௌந்தர்யா மட்டும் மூணாவதாக ஒரு அணியை உருவாக்கி அங்கே தனி ராஜாங்கம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி வித்தியாசமாக சொன்னதை பிக் பாஸ் கண்டிப்பாக ரசிச்சிருக்கணும். வெளிப்படையாக திட்டுறதை விடவும் சர்க்காசமாக செய்கிறது தான் ரசிக்கத்தக்கது இல்லையா? நீ என்ன டான்ஸ் ஆட தான் வந்தியா, நீ தர்ற எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாத்தையும் வச்சு நிறைய ஈமோஜி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க ஜாக்லின். ரோஸ்டிங் டாஸ்க்கு ஒரு பிரேக் வந்துச்சு. தன்னை திட்டினவங்களை பதிலுக்கு பழி வாங்குறதுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை உருவாக்கிக்கிட்டாங்க சௌந்தர்யா. எல்லை கோடு பக்கத்தில் ஒரு சேர் போட்டு கால் மேலே கால் போட்டு உக்காந்துக்கிட்டு ஆண்கள் எல்லாரையுமே வரிசையாக நிற்க வச்சு தானும் ஒரு ரோஸ்டிங்கை ஆரம்பித்தாங்க. எல்லாருடைய பலவீனமான புள்ளிகளையுமே தொட்டு சௌந்தர்யா சரோஜா பாணியில் இறங்கி அடிக்க ஆண்கள் பார்த்தீங்கன்னா பேசு பேசு இன்னமும் நல்லா பேசு அப்படிங்கிற மாதிரி நம்மட்டு சிரிப்பு சிரிச்சாங்க. ஆனால் சௌந்தர்யாவினுடைய இந்த ரிவெஞ்ச் டாஸ்க் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பிள்ளைத்தனமானது மட்டும் இல்லை, புத்திசாலித்தனம் இல்லாததுமா இருந்துச்சு. ஏன்னா சௌந்தர்யாண்டு சிவகுமாருக்கான தண்டனை இன்னமும் முடியவே இல்லை. பஸ்ஸர் அடிக்கும்போது எல்லாமே மக்கள் வந்து திட்டுவாங்க. அவங்கள தூண்டி விடுறது மாதிரி செஞ்சு சொந்த செலவுலையே சௌந்தர்யா சூனியம் வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதான் தெரிஞ்சுது. சௌந்தர்யாவினுடைய குரலை வச்சு ஜெஃப்ரி செஞ்ச கிண்டலுக்கு சௌந்தர்யா உட்பட பலருமே சிரிச்சாலும் அதுவுமே ரசிக்கப்படக்கூடாத கண்டிக்கத்தக்க ஒரு கேலியாக தான் இருந்துச்சு. ரோஸ்டிங் டாஸ்க்குக்கான பஸ்ஸர் மறுபடியும் அடிச்சுது. மக்கள் உற்சாகமாக கொலைவெறியோட எழுந்து வந்தாங்க. ஹேரை திருப்பி திருப்பி நீ பண்ணுறதெல்லாமே மொக்கையா கேவலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை நோக்கி பேசினாங்க அன்ஷிதா. ஒரு மாறுதலுக்காக சிவகுமாரை வறுத்தெடுத்த தர்ஷிகா, ரோஷம்ன்ற வார்த்தை உங்கள் டிக்ஷனரியில் இருக்கா இல்லையா, வேணும்னா என்கிட்ட உப்பு வாங்கி போட்டு சாப்பிடுங்க, இந்த மாதிரியெல்லாம் இறங்கி அடிச்சாங்க. ஆனால் இந்த ஸ்கெட்சு சிவாவுக்கு இல்லையா, அவரை டாமினேட் பண்ணுற தீபக்குக்கான மறைமுக இடித்துரைத்தலாம். அடுத்ததாக எழுந்த வர்ஷினி, நீங்கள் என்ன லைப்ரரியில் வந்து உக்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சிவாவை கேட்டது சுவாரஸ்யமான ஒரு கமெண்ட். சௌந்தர்யாவை ஒரு ரவுண்டு திட்டி உக்காந்த வர்ஷினி அப்பையும் கொலைவரி தனியாம ரெண்டாவது முறையை எழுந்து ஜால்ரா தட்டி தட்டியே முன்னுக்கு வந்துடலாம்னு பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டு உக்காந்தாங்க. இப்படியா கேப் விட்டு கேப் விட்டு மக்கள் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பிக் பாஸ் வேற ஒரு கட்டத்தில் பஸ்ஸர் அடிச்சாச்சு. ஏன் ரோஸ்டிங் ஆரம்பிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டு வேற கலாய்ச்சாரு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக பேசுகிறாங்களாம். என்ன இருந்தாலும் சிவாவை பற்றி தர்ஷிகா அப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வருத்தப்பட்டாங்க. சிவாவை சந்தித்த தர்ஷிகா தான் பேசுனதனுடைய நோக்கத்தையும் விவரிச்சாங்க.